அவைத் தலைவருக்கு வணக்கம். வேலைவாய்ப்பு மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களில் சேருவதற்கான பொது தேர்வுகளில் நடைபெறும் முறைகேடுகளை தடுப்பதற்கான இந்த சட்ட மசோதாவை நாடாளுமன்ற குழுவின் ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். இத்தகைய பொதுத் தேர்வுகள் தேவைதானா? இதனை மறுபரிசீலனைக்கு உட்படுத்த வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வேண்டுகோள் விடுக்கிறேன். பட்ட வகுப்புகளை முடித்து மாணவர்கள் வேலைவாய்ப்பை தேடுகிற போதும் அல்லது உயர்கல்வி நிறுவனங்களில் சேருகிற போதும் இப்படிப்பட்ட போட்டித் தேர்வுகளில் பங்கேற்பது அவர்களுக்கு கடுமையான மன உளைச்சலை, மன அழுத்தத்தை தருவதாக உள்ளது. முதல் தலைமுறையை சார்ந்த கிராமப்புறத்து மாணவர்கள் பெற்றோர் கல்வி வாசனையே அறியாதவர்களாக இருந்து முதன் முதலாக பள்ளியிலும் பல்கலைக்கழகங்களிலும் அடியெடுத்து வைக்கக்கூடியவர்கள் அந்த பட்ட வகுப்பிலே தேர்ச்சி பெறுவதே ஒரு சாதனையாக கருதுகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் அரசு துறைகளில், பொதுத்துறைகளில் வேலைவாய்ப்பை பெறுவதற்கு மீண்டும் மீண்டும் தேர்வுகளை எழுத வேண்டும் என்கிற நிலைக்கு தள்ளப்படுகிற போது அவர்களுக்கான வாய்ப்பு திட்டமிட்டு பறிக்கப்படுவதாகவே உள்ளது. அவர்களுக்கான இந்த வடிகட்டும் முறை என்பது அவர்களை உயர் பதவிகளில் அல்லது வேலைவாய்ப்புகளில் அமரவிடாமல் தடுப்பதற்கான ஒரு புதிய உத்தியாகவே இதை கருத நேரிடுகிறது. என்ட்ரன்ஸ் எக்ஸாம், நுழைவுத் தேர்வு, எலிஜிபிலிட்டி டெஸ்ட், தகுதி தேர்வு, பிறகு ரெக்ரூட்மெண்ட் எக்ஸாமினேஷன், போட்டித் தேர்வு, இப்படி அடுக்கடுக்கான அடுத்தடுத்து பல்வேறு தேர்வுகளை அவர்கள் காண வேண்டியிருக்கிறது. ஒருவன் கல்வி தகுதியை பெறுவதற்கும் தேர்வில் தேர்ச்சி பெறுவதற்கும் பெரிய இடைவெளி இருப்பதாகவே கருதுகிறோம். எனவே இதனை மேலும் இலகுவாக்க வேண்டும். பட்ட வகுப்பிலே தேர்ச்சி பெறக்கூடியவர்களை உரிய துறைகளில் பணிகளில் அமர்த்துவதற்கு அந்தந்த பல்கலைக்கழகங்களிலேயே அவர்களை தகுதிப்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
जी जी समाप्त किया जाए, समाप्त किया जाए।
ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற தேர்வுகள் அல்லது இது போன்ற போட்டித் தேர்வுகள், railway recruitment, banking service recruitment, இவற்றுக்கெல்லாம் தனியார் பயிற்சி நிறுவனங்களை நாட வேண்டியிருக்கிறது. பிரைவேட் கோச்சிங் சென்டர்ஸ் இவையெல்லாம் இன்றைக்கு வணிகமயமாகி இருக்கின்றன.
இந்த தனியார் பயிற்சி நிறுவனங்களில் லட்சக்கணக்கிலே பணம் செலுத்தி, கட்டணம் செலுத்தி படித்தால் மட்டும்தான் அவர்களால் இந்த தேர்விலே வெற்றி பெற முடியும், தேர்ச்சி பெற முடியும் என்கிற நிலை இருக்கிறது. எனவே பொதுவில் இப்படிப்பட்ட இந்த போட்டித் தேர்வுகளை முற்றாக கைவிட வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் வேண்டுகோள். கடந்த கோவிட் கொரோனா வந்தபோது ஐஏஎஸ் எழுதிய மாணவர்கள் அதற்கான தயாரிப்பை செய்ய முடியாமல் பாதிக்கப்பட்டு விட்டார்கள். ஆகவே அவர்கள் மறுபடியும் தங்களுக்கான ஒரு வாய்ப்பு வேண்டும் என்று கோரிக்கை வைத்து தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
बहुत अच्छा, समाप्त कीजिए, समाप्त कीजिए।
இதனை அரசு பரிசீலிக்க வேண்டும், அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை தர வேண்டும் என்று கேட்டு இந்த மசோதாவை நாடாளுமன்ற குழுவுக்கு ஆய்வுக்கு அனுப்ப வேண்டும் என்று கேட்டு முடிக்கிறேன்.
श्रीमती संगीता आजाद जी।
நன்றி, வணக்கம்.